இன்றைய கிளைமேட் வந்து சரியான வெரி பேட். பாருங்க, சுவிஸ் நாடு ஒரே மழை, ஒரே மழை. பாருங்க மழை. இதுதான் நான் இருக்கிற வீடு. கீழே பார்க்கிங்குகள், மழையல், தண்ணியல், குளிர் குளிர் இன்றைக்கு சரியான குளிர். இதுதான் நான் இருக்கிற ஏரியா, டவுனுக்கு இருக்கிறேன். அன்பான மக்களே, sivan cook சேனலில் இன்றைக்கு உங்களுக்கு கோழி தாமரங்காய், கோழி தாமரங்காய், இது கோழி தாமரங்காய், இவ்வளவு மரக்கறி, குடமிளகாய், கறிமிளகாய், கோவா, பாலவரங்காய் இவ்வளவு போட்டு ஒரு மிக்ஸ் ஒன்று பண்ண போறோம். பாருங்க எப்படி மிக்ஸ் பண்ணி சமைக்கிறத காட்டுறேன் பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த இவ்வளவு தாமரங்காய் இன்றைக்கு கோழி உரிச்சு உரிச்ச இடத்துல போய் வேண்டிட்டு வந்து இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா சரி கட்டுறேன் பாருங்க. ஓகே, நான் சரி கட்டும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்ப ரெடி பண்றேன் பாருங்க. ஒலிவ் ஆயில் விடுவோம். ஒலிவ் ஆயில் நல்லா இருக்கும். ஒலிவ் ஆயில் ஹீட் ஏறுனா கொஞ்சம் நல்லா இருக்கும். பாருங்க, ஒலிவ் ஆயில் முதல் போடுறது வெங்காயம். வெங்காயம் சாலையா பொரிஞ்சு வர அடுத்தடுத்து அடுத்த பொருளை போட வேண்டியதான். நல்ல தாமரங்காய், உப்பு கொஞ்சம் போடணும், டக்குன்னு பொரியும். கோழி தாமரங்காய் இன்றைக்கு ஒரு சூப்பர் பிரெட் பாருங்க. மிளகாய், கறி மிளகாய், ரெண்டு விதம் மூன்று விதமான மிளகாய், கோவா, பாலவரங்காய், மிளகாய் எல்லாம் தரமா போட்டு தயாரிக்க போறோம். சூப்பரா இருக்கு. இதுக்கு பெரிய தண்ணி விட்டு செய்யக்கூடாது, தண்ணி விடாம தான் செய்ய போறோம் பாருங்க. அடுத்த பச்சை மிளகாய், இது கொஞ்சம் வாசனைக்கு வாசனைக்கு போடுறது பெருஞ்சீரகம், நச்சீரகம், சின்ன சீரகம், சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் போட்டாச்சு. அடுத்தது தாமரங்காய். அளவா உப்பு போட்டுக்கொள்ளணும். ஏன்னா கூடிட்டு சொன்னா கொஞ்சம் சேர்ந்து இருக்க முடியாது. மஞ்சள் பவுடர், தூள் உங்களுக்கு உரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்க போட்டு விடணும். நல்ல டேஸ்டா இருப்பேன், தர மாதிரி இருப்பேன். சீரகத்தூள், சீரகம், வெந்தயம், மல்லி எல்லாம் போட்டு அரைச்சு வச்சுக்கிறேன். இது இதுல கொஞ்சம் வாசமா இருக்கு. சரியா? இப்ப கொஞ்சம் தண்ணி விட்டு சாடையா அவிஞ்சு வந்துட்டாரு. சரியா? இனி இதுக்கு இனி போட வேண்டியது இந்த ஐட்டங்களா போடணும். கொஞ்சம் பத்தட்டும், பத்துனா தான் சரியா இருக்கு. பாத்தீங்களா? கொஞ்சம் பத்தட்டும். பத்துனா ஒவ்வொன்றா இந்த போடைக்குள்ள அந்த அவிஞ்சு குமஞ்சியாது. குமஞ்சிட்டுன்னு சொன்னா பார்க்க அழகா இருக்காது. அதுக்காக கொஞ்சம் பத்து வெட்டி போட்டீங்கன்னா மரக்கறி வந்து ஒரு ஒரு பீஸ் பீஸா இருக்கும், கொஞ்சம் பொரிஞ்சு நல்லா இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் பத்த வெட்டி போடணுமா. என்ன ஒரு கொதி அவியட்டுமா, அவிஞ்ச பிறகு பாருங்க. ஸோ இனி வந்து இந்த மரக்கறிகளை போடுவோம். இது சாதி கறிமிளகாய் நீளமா இருக்கும். இது வந்து ஒரு குடமிளகாய். இது அடுத்த பாலாவரங்காய், அடுத்தது கோவா. இவ்வளத்தையும் போட்டாச்சு. இனி இந்த அடுப்பை நாங்கள் மூட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த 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 தண்ணியிலே அப்படியே வறண்டு வருவார். சரியா? சோ இப்போது கறி திறந்து பார்ப்போம். அப்படி கண்டு நல்லா வத்தி வந்துட்டுது, நல்லா பொரிஞ்சு வந்துட்டு பாத்தீங்களா எப்படி கண்டு. இனி இனி மூட தேவையில்லை. பாருங்க இப்படி வரணும் கறி.
உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போறேன். சரியான சூடா இருக்கு மக்களை பாருங்கள், சரியான சூடா இருக்கு, சூப்பரா இருக்குங்க பாருங்க. ம் சூப்பர். சொல்லு sivan cook channel மறக்காம பாருங்க. சூப்பர் சமையல், சூப்பர் சாப்பாடு டெய்லி. நன்றி, வணக்கம். தர வேண்டிய தருங்க. பாய்.